வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஜாதக ஜாதகத்துக்கு நம்ம வாங்கக்கூடிய கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஜாதகத்துக்கு இரநூறுபா வாங்கிட்டு இருக்காங்க. யாரும் தேவைப்பட்டால் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டு சில பேர் கேட்கறதே இல்லை. நான் குறைவான கட்டணம் தான் நிர்ணயிச்சிருக்கேங்க. தாராளமாக உங்களுக்கு வேணுங்கிற தகவலை கேளுங்க. உங்களுக்கு உண்டான லக்கணத்துக்கு உண்டான பலன்களையும் துல்லியமாக என்னால் சொல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஒரு எண்பது சதவீத பலன்களை என்னால் சொல்ல முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்துடலாங்க. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பத்தாவது ஜாதகம். அதாவது பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சொல்லியிருக்கோம். இருபத்தாறு வயசை பூர்த்தி பண்ற நீங்க சனிக்கிழமை வளர்பிற பஞ்சமி திதியில பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது பார்த்தீங்கன்னா கடகராசி சந்திராசிரமமா அமையும். சரிங்களா? பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னாவே பூ தா பா டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா அது குருவோட வீட்டில் என்றைக்குமே நம்மளோட ஆதிக்கத்தை கொஞ்சமாவது எங்கே போய் நிறுத்தணும் அப்படின்னு ஏன் நமக்கு மனசு சொல்லுது அப்படின்னு சொன்னால், நம்ம எதிரி வாழக்கூடிய இடத்துல தான் கொண்டு போய் நம்மளோட ஆதிக்கத்தை கொஞ்சமாவது காட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி தான் இது சுக்கிரனோட நட்சத்திரம். ஆனால் போய் உட்கார்ந்துருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குருவோட வீடுங்க. சரிங்களா? குருவோட வீட்டில் சுக்கிரனோட அதிகாரத்தோட போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா அங்கே போய் நிலைநாட்டக்கூடியவங்க. அப்போனா இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பாங்க. எதிரிகள் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் போய் வாழ்ந்து காட்டணும்னு நினச்சி ஓடக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. அது இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு எதிரிகள் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள வெல்லக்கூடிய சக்தி எப்பயும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தன்மை இருக்கும் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். சரி, ஓகே. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் சிம்மராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திரம் மேசராசிலேயும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சுக்கிர தசை தான் ஓடுங்க. அடுத்தது சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், இப்போ செவ்வாய் தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு ஏழு வருஷமும் ஓடிட்டு இருக்குங்க. இந்த செவ்வாயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த லக்கணத்துக்காரங்கெல்லாம் பாதிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லைங்க. அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒன்று மிதுன லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிப்பீங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மகர லக்னம் கும்ப லக்னமும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது பெருசாக பாதிக்கலைங்க. ஓரளவுக்கு அது வளர்ச்சியை தான் கொடுக்குது. அதனால அது பாதிப்பு இல்லை. கன்னி லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க. ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகக்கூடிய அமைப்பும், தீரா கடனையும் தீரா நோயையும் ஒரு சில பேர் இடமிட்டு பயிற்சி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாங்க.
சரிங்களா? நாடி முறைப்படி நமக்கு எப்படி பலன் இருக்குன்னா, பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. எவ்வளவு சம்பாரிச்சாலும் உங்களுக்கு கையில பத்து பைசா நிற்காதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மகாபாரத கதையை முழு கதையை கேளுங்க. வீட்டில் இல்லைன்னா பசுமாடு வளர்த்திட்டு இருந்தாலும் உங்க வீட்டில் செல்வத்துக்கு பஞ்சம் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு. முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா நட்டம் மட்டுமே சந்திக்க வேணும், இல்லைன்னா ஞானம் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அம்மா சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, சந் சண்டைக்காரங்கன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் அரசு உத்தியோகத்தில் அம்மா உட்கார்ந்துருப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலையும். உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிறவிலேயே வரக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா விபத்து மூலியமா விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதனால ஆப்ரேஷன் வரைக்கும் உங்களை இழுத்துட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. கண கணவன் மனைவி இடையில சண்டைகள் தான் அதிகமாக வரும். சரிங்களா? மனைவி நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி, உடல்நல பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்பானால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா அப்பா இல்லை, இல்லைன்னா அப்பா ட்ரிங்க்ஸ்லேயே மிதப்பாங்க அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். வலது கண் பாதிக்கப்படும், தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவனும் பாதிக்கப்படுவான் அப்படிங்கிற காரணமும், காதலில் தோல்வியை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்பும், இல்லைன்னா ஞானத்தை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். பேராசைக்கு சொந்தக்காரன் எப்பயுமே திருப்தி அடையாதவங்க நீங்கள் தான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகம் இருந்ததுன்னா நீங்கள் அரசு உத்தியோகத்தில் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்களா இருப்பீங்க. கொஞ்சம் உடல்நலை கரெக்டாக கவனிங்க, இல்லைன்னா நோயாளி தன்மையில் உட்காருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துரும். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மகாபாரத கதையை கேளுங்க, அது தோஷ நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இப்போ கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டானா இப்பயே திருமண யோகம் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கு, வர சித்திரை வரைக்கும் இருக்குங்க. தாராளமாக திருமணம் பண்ணலாங்க. இல்லைங்க நான் வீடு கட்டலான்னு இருக்கிறேன், இடம் வாங்கலான்னு இருக்கிறேன், தாராளமாக செய்யுங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.